ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். விருச்சிகம் ராசிக்காரர்கள் யுத்தத்தில் வல்லவர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. யுத்தம் அப்படின்னா ஒன்று நீ இருக்கணும், இல்லைன்னா நான் இருக்கணும் அப்படின்னு சவால் விட்டு சாதிச்சு காட்டுவாங்க. அதாவது எதிரிகள் முன்னாடி வாழ்ந்து காட்டுறதா இருக்கலாம், போட்டி போட்டு தான் எதிரியை ஜெயிச்சு காட்டுறதா இருக்கலாம், இல்லை நம்மளை ஏளனமாக பேசுனவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டுறதா இருக்கலாம், அவங்க முன்னாடி ஜெயிச்சு காட்டுறதா இருக்கலாம், எனிதிங் எதா வேணாலும் இருக்கலாம். விருச்சிக ராசிக்காரங்க யுத்தத்தில் வல்லவர்கள் அப்படின்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், ஒரு லட்சியமாக இருக்கட்டும், ஒரு போராட்டமாக இருக்கட்டும், இல்லை தாங்கிட்ட ஒரு பிரச்சனை இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு ஆலோசனை கேட்க வர்றவங்களா இருக்கட்டும், ஸோ எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்ன காரியமாக இருந்தாலும் விருச்சிக ராசிக்காரங்க பக்காவாக பிளான் பண்ணி ஷெடியூல் போட்டு கரெக்டாக அடித்து தூள் கலப்புவாங்க. யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பேசக்கூடாது, எப்படி பேசி காரியம் சாதிக்கலாம், ஒருத்தருடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, இதெல்லாமே அக்யூரேட்டாக கெஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி சாமர்த்தியமாக காரியத்தை சாதிச்சு காட்டுவாங்க. போர்க்களத்தில் மட்டும்தான் பிளான் பண்ணி ஜெயிப்பாங்க அப்படின்னு இல்லை. ஒரு டார்கெட்டாக இருக்கலாம், ஒரு அச்சீவ்மெண்ட்டாக இருக்கலாம், ஒரு போட்டியாக இருக்கலாம், ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், எதா வேணாலும் இருக்கலாம். அவங்க பிளான் பண்ணி அதை செயல்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா தொண்ணூத்தொம்பது சதவீதம் அது சக்ஸஸில் தாங்க முடியும். ஏன் அது ஒரு மாபெரும் வெற்றியாக கூட வருங்க. ஸோ விருச்சிக ராசிக்கார நேயர்களே, கரெக்டாக பிளான் பண்ணுங்க, ஷெடியூல் போடுங்க, அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க, அச்சீவ் பண்ணுங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போகிறோம் அப்படின்னா, ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கிறீங்க அப்படின்னா எதெல்லாம் படிக்கணும், எதை எப்படிலாம் படிக்கணும், எதை எந்த நேரத்தில் படிக்கணும், அதை எப்படிலாம் ரிவிஷன் பண்ணி ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுக்கணும், எக்ஸாமுக்கான டெக்னிக்ஸ் என்ன, ஷார்ட்கட் என்ன, மற்றவங்களுடைய அனுபவங்கள் என்ன, ஸோ எல்லாத்தையும் கேதர் பண்ணி கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க, உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். நான் கவர்மெண்ட் எக்ஸாம்னு ஒரு உதாரணத்துக்காக தான் சொன்னேன். சில விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பெருசாக வீடு கட்டி அந்த வீட்டில் வாழணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கலாம். சில விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஆடி கார் வாங்கி அந்த காரில் ஊர் சுற்றணும் அப்படின்ற ஆசை இருக்கலாம். சில விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தான் அம்மா, மனைவி, தங்கச்சி, பிள்ளைங்களுக்குலாம் ஏதாவது செய்யணும் அப்படின்ற ஒரு ஆசை லட்சியம் இருக்கலாம். சில விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப்பாக இருக்கலாம். சில விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தான் எதிரிக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டணும் அப்படின்ற ஒரு லட்சியம் இருக்கலாம். ஸோ உங்களுடைய லட்சியம் எதுவாக வேணாலும் இருக்கலாம். கரெக்டாக பிளான் பண்ணி ஷெடியூல் போட்டு அச்சீவ் பண்ணுங்க. உங்கள் பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களால் சாதிக்க முடியும். வெற்றி உங்களுக்கு தான். அடுத்த மோட்டிவேஷன் வீடியோவில் பார்க்கலாம்.